அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழுக்கு அனுசூயா கற்பது தமிழிலிருந்து சித்தர்கள் பற்றி ஒவ்வொரு கருத்துக்களாக பார்த்து வருகின்றோம். இந்த பதிவில் சித்த மருத்துவர்கள் யார் யார், அவர்கள் தோன்றிய காலம், அவருடைய மருத்துவம் தோன்றிய காலம், அது பற்றி கூறப்படுகின்ற இலக்கிய சான்றுகள் என்னென்ன, அதே சமயம் சித்த மருத்துவத்தோடு இன்னும் சில மருத்துவ முறைகள் இருக்கின்றன, அவையெல்லாம் எப்போது தோன்றின என்பது குறித்து காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக சித்த மருத்துவம் தோன்றிய காலம். பொதுவாக வேற்று நாட்டவர் உள்ளத்தே தான் எழுகின்றது. பழந்தமிழ் நாட்டு கலை செல்வங்களான இலக்கியங்கள் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு சீற்றங்களுக்கு இரையாக்கப்பட்டுள்ளன. இதையும் கூட எஞ்சியுள்ள சில மருத்துவ இலக்கியங்களின் அடிப்படையில் விருப்பு வெறுப்பின்றி ஆய்ந்து அறிந்தால் இந்த மருத்துவ முறையின் தொன்மை சிறப்பு நன்கு விளங்கும். உலகில் உள்ள அனைத்து வரலாற்று வல்லுநர்களும் திராவிடர்கள் உலகில் உள்ள அனைத்து பிரிவிலும் முந்தியவர்கள் என்பதை ஏற்கின்றனர். அவர்களது காலம் தொட்டே இந்த மருத்துவ முறை பழக்கத்தில் இருந்ததை கொண்டும் இன்றைக்கு விளங்குகின்ற ஏனைய மருத்துவ முறைகளுக்கு முன்பே தாது, உலோகம் ஆகியவற்றின் பயன்களை திராவிடர்கள் அறிந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தியும் வந்துள்ளனர் என்பதை கொண்டும் சித்த மருத்துவம் வரலாற்று காலத்துக்கு முந்தையது என முடிவெடுக்கலாம். மேலும் சித்த மருத்துவம் தோன்றிய காலம் உலகில் ஓரளவு, அதாவது ஓரறிவு உயிர்களான புல், பூண்டு, செடி, கொடி போன்ற தாவரங்கள் தோன்றிய காலம் என குறிப்பிடுபவர்களும் உண்டு. இப்ப இதற்கான இலக்கிய சான்றுகள் என்னென்ன? திரு TV Sadasivam Pillai அவர்களால் தொகுக்கப்பட்ட தமிழ் ஆங்கில மருத்துவ அகராதியில் சித்த மருத்துவம் மிக பழமையானது மட்டுமல்ல, ஏனைய மருத்துவ முறைகள் மண்ணில் தோற்றம் பெறும் முன்பே தோன்றியது என்றும் சித்தர்களின் காலம் கிமு 10,000 முதல் 4000 என்றும் தெளிவுபடுத்தி இருக்கிறார். இதன் மூலம் சித்த மருத்துவம் வேத காலத்துக்கு முன்பே சிறந்திருந்தது என்பதும் தெளிவாகிறது. மேலும் சரபேந்திர சித்த மருத்துவ சுடர் என்னும் பழைய ஏட்டு சுவடியில் இம்மருத்துவக்கலை மேநாட்டு நாகரிகம் தோன்றுவதற்கு பன்னெடுங்காலத்திற்கு முன்பே, அதாவது வியாபார யுகம் 2009க்கு முன்பே தோன்றியதாக வரையறுக்கப்பட்டுள்ளது. ஆகையால் தமிழ் மருத்துவமான சித்த மருத்துவம் உலக மருத்துவ முறைகளுக்கெல்லாம் மூல மருத்துவம் என்பதில் எள்ளளவும் ஐயம் இல்லை. அறிஞர்களின் கூற்றுப்படி உலக மருத்துவ முறைகளில் மிக முக்கியமான மருத்துவ முறைகள் தோற்றம் உற்ற காலகட்டங்கள். ஆயுள் வேதம், அதாவது சரக சம்ஹிதைன்னு சொல்லுவாங்க, கிமு 300, ரோம மருத்துவம் கிபி 300, யுனானி மருத்துவம் கிபி 600, கிரேக்க மருத்துவம் கிபி 900, அலோபதி மருத்துவம் கிபி 1700, ஓமியோபதி மருத்துவம் கிபி 1800.
சில வல்லுநர்கள் சித்த மருத்துவ முறை ஏறத்தாழ 5000 ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றியதாகவும் இன்னும் கிமு 3100 ஆண்டுக்கு முன்பே சித்த மருத்துவம் இருந்தமைக்கான தடயங்கள் இருப்பதாகவும் குறிப்பிடுகின்றனர். ஆம், கால கணக்குகளுக்கெல்லாம் எட்டாத சித்த மருத்துவம் பிற மருத்துவ முறைகளுக்கெல்லாம் முந்தையது, மிக தொன்மையானது என்பதில் ஐயம் இல்லை. இப்ப சித்த மருத்துவம் சொல்லி பார்த்தோம். அந்த சித்த மருத்துவத்துக்கு மூலம் யாரு அப்படின்னாக்கா சித்தர்கள். சித்தர்கள் யாரு? காலத்தால் மூத்த இந்த மருத்துவ முறையை தமிழ் கூறும் நல் உலகத்திற்கு தந்த பேரறிவாளர்களை சித்தர்கள் என்று கூறுகின்றனர். சித்தம் என்றால் அறிவு, சித்தர்கள் என்றால் அறிஞர்கள் என்று பொருள்படும். சித்து என்றால் எண்ணிய எண்ணியாங்கு பெறுவது. நம்ம அட்டாங்க யோகம்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதாவது அட்டாங்க யோக முறைகளால் அந்த எண் வகை சித்திகளையும் பெறுபவர்கள் சித்தர்கள் அப்படின்னு சொல்லி, அதான் எண்ணிய எண்ணியாங்கு பெறுவது. அதாவது உருவம் வந்து மிக கடுகளவு வேணும்னா, உருவம் மலையளவு வேணும்னா, இல்லை எந்த உயிரில தாம் போய் புக வேண்டுமானா, இந்த மாதிரியான சித்திகளை பெறுவதற்கு எது பயன்படுகிறது என்றால் சித்தர்கள் செய்கின்ற அந்த அட்டாங்க யோகம், எண் வகை யோகம்தான். சரிங்களா? அந்த பதிவை துறை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து, பொதுவாக எல்லா மருத்துவ முறைகளும் உடலில் உண்டாகும் நோய்களுக்குத்தான் மருத்துவம் சொல்கின்றன. ஆனால் தமிழ் மருத்துவமோ உடல் நோய்க்கு மட்டுமின்றி ஒப்பற்ற உயிரின் உய்வுக்கும் வழிகாட்டுகின்றது. அதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அறம் பொருள் இன்பம் வீடுன்னு சொல்லி, அதை அடைவதற்கான வழி என்ன என்பதனையும் இந்த மருத்துவம் கூறுகின்றது. இவ்வகையான உய்வுறும் நெறிமுறைகளை ஆராய்ந்து தெளிந்தவர்களே சித்தர்கள். சரிங்களா? அறிவின் துணையால் உலகை இயக்கி கொண்டிருக்கிற பேராற்றலை, அதாவது அருளை அடைய முயன்று வெற்றி பெற்றவர்கள் சித்தர்கள். சித்து என்ற சொல் சித்தத்தை, அதாவது அறிவை செம்மைப்படுத்துவதிலிருந்து தோன்றியது. சித்து என்பதற்கு என்றும் நிலைத்திருக்கும் பேரறிவு என்பது பொருள். இத்தகைய பேரறிவை தம்முடைய படிப்பறிவாலும் பட்டறிவாலும் கைவரப் பெற்றவர்களே சித்தர்கள். இவ்வாறாக தாங்கள் பெற்ற நிலைத்த பேரின்பத்தை மக்களும் பெறும் பொருட்டு அந்த ஆற்றலை ஈட்டிய வழிமுறைக்கான நெறிகளை எல்லாம் பாடல் வடிவில் தந்திருக்கிறார்கள். அந்த பாடல்கள் அனைத்தும் தமிழ் திருநாட்டின் விலை மதிப்பற்ற களஞ்சியம் ஆகும். சித்தர்கள் எத்தனை பேர்? தேமப்பா யோகிகள் தான் கோடா கோடி, தரமான ஞானிகள் தான் கோடா கோடி, காமப்பா ரிஷிகள் அவர் கோடா கோடி, கற்பம் உண்ணும் சித்தர் அவர் கோடா கோடி என்று ரசவாத நூல் சித்தர் மயம் அப்படிங்கிறது கூறுகின்றது 9ஆம் பக்கத்துல. நவகோடி சித்தர் 30 முக்கோடி முனிதேவர் 48,000 ரிஷி நாரதர் கின்னரர் கிம்புருடர் என்று ஞான வெட்டியான் 1500 என்ற நூலானது 490ஆம் பக்கத்தில் இவ்வாறாக சித்தர்கள் பற்றி கூறுகின்றது.
மேற்காணும் பாடல்கள் வாயிலாக சித்தர்களின் எண்ணிக்கை கணக்கில் அடங்காத அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் மிக முக்கியமாக ஆதிகால சித்தர்கள் என்று கீழ்காணும் 18 ஞானிகளை மட்டும் குறிப்பிட்டு சொல்லலாம். திருமூலர், புலத்தியர், நந்திதேவர், இடைக்காடர், அகத்தியர், புன்னாக்கீசர், போகர், புலிகீசர், கொங்கணவர், அழுகண்ணி, பாம்பாட்டி, குதம்பை, கோரக்கர், அகப்பே சித்தர், தேரையர், சட்டமுனி, பூனைக்கண்ணர், காலங்கிநாதர். இந்த 15 சித்தர்கள் வரிசையில் ஒரு சிலரை விடுத்து அவ்விடத்தில் வேறு சில சித்தர்களை சேர்த்து அவர்கள்தான் 15 சித்தர்கள் என்றும் கூறுவார் உண்டு. சில சித்தர்கள் தமிழகத்தின் எல்லையை தாண்டி வெளிநாடுகளுக்கும் சென்று இம்மருத்துவ கலையின் மேன்மையை நிலைநாட்டி உள்ளனர். திருமூலர் என்ற சித்தர் காலத்தில் அன்றைய தமிழக எல்லை வடக்கே பனிமலை, தெற்கே குமரிக்கடல் என திருமந்திரத்தில் குறிக்கப்பட்டுள்ளது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதாவது தேவாரங்கள்ல நம்ம சொல்லுவோம். அதில் திருமூலம், அதாவது திருமூலர் இயற்றிய திருமந்திரம் 10வது திருமுறை என்று நாம் கூறுவோம். அந்த நூலில் இவ்வாறாக கூறப்பட்டுள்ளது. எனவே ஆதி காலத்தில் தமிழ்கூறு நல்லுலகம் என்பது வடக்கே இமயமலை தொடங்கி தெற்கே குமரிக்கோடு வரை பரந்திருந்தது என்று அறிய முடிகிறது. சிந்து சமவெளி நாகரிகமே திராவிட நாகரிகம் என்று கூறும் ஆய்வு வல்லுநர்களின் கூற்றுக்கு இக்கருத்து மேலும் வலு சேர்க்கிறது. போகர் என்ற சித்தர் செஞ்சீனம் என்று அழைக்கப்படும் சீன நாட்டிற்கு சென்று வந்ததாக குறிப்புகள் காணப்படுகின்றன. இதிலிருந்து சித்தர்கள் பூகோள எல்லையில் மனித நாகரிகம் செழிக்க உலகை சுற்றி வந்துள்ளனர் என்பது தெளிவாகிறது. சரிங்களாப்பா. ஆக இது வரைக்கும் சித்தர்கள், சித்தர்னா என்ன, சித்த மருத்துவத்தினுடைய தோற்றம் எப்பொழுது, அதனோடு சேர்ந்த பிற மருத்துவ முறைகள் எப்பொழுது தோன்றியது, அதே சமயம் சித்தர்கள் யார் யார், சில சித்தர்கள் யார் யார், அவர்கள் எந்தெந்த நாட்டிலிருந்து எவ்வாறு இந்த சித்த மருத்துவத்தை பரப்பினார்கள் என்பது குறித்து இந்த பதிவில் நாம் பார்த்தோம். அடுத்த பதிவில் பார்த்தோம்னா சித்த மருத்துவத்தினுடைய மிக முக்கியமான அலகுகள் 4 வகையானவை, அவற்றை பற்றிய குறிப்புகளை நாம் காண்போம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.